Hi friends, welcome to Evangelin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாட்டு சர்க்கரையும் தேங்காயும் வச்சு சூப்பரான ஒரு லட்டு தான் செய்ய போகிறோம். இந்த லட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எடுத்து அந்த மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும், ப்ரௌன் கலரில் இருக்கிற தோல் எல்லாத்தையும் சீவிட்டு மிக்சியில் போட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பல்ஸ் மோட்டில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ உடனுக்குடனே நம்ம தேங்காய் உடச்சி துருவுனதுனால அந்த தேங்காயோட அந்த ஈரப்பதம் வந்து இருக்கும். அதுக்காக நம்ம வந்து ஃபுல்லாகவே நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுருங்க. ஏன்னா நம்ம வறுக்கும்போது ஹையில் வச்சிட்டோம்னா தேங்காயோட கலர் ஃபுல்லாகவே மாறிடும், தீஞ்சு போன ஸ்மெல்லு தான் வரும். தேங்காவை நான் இப்போ கடாயில் போடும்போது பார்த்திங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, அப்படியே உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்ததுனால அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் வெல்லமோ இல்லை ஒயிட் சர்க்கரையோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காயும் சர்க்கரையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த சர்க்கரை கரைஞ்சி வர்ற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக நெய் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா உருண்டு திரண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நெய் தடவிட்டு அந்த தட்டில் நம்ம இது எல்லாத்தையும் கொட்டி நல்லா ஆற விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து லட்டு மாதிரி நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரொம்பவும் குட்டி குட்டியாக தான் பிடிச்சிருக்கிறேன். ஏன்னா ரொம்ப பெருசாகவும் செஞ்சிட்டோன்னா பிள்ளைங்களுக்கு இந்தா நீ சாப்பிடு, இந்தா நீ சாப்பிடுன்னு கொடுக்க வேண்டியதாயிரும். சின்னதாக செஞ்சிட்டோம்னா அழகாகவும் இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டா போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொருத்தங்களுக்கு இனிப்பு பிடிக்காதனால திகட்டுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நான் இன்றைக்கி சின்ன சின்னதாக தான் லட்டு மாதிரி பிடிச்சிருக்கிறேன். இதே மாதிரி பிடிச்சிட்டு அந்த 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சோம்ல, அதில் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு வச்சிட்டோம்னா சூப்பரான தேங்காய் லட்டு வந்து ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. கரும்பு சர்க்கரையும் தேங்காய் நெய் இதெல்லாம் சேர்த்து செஞ்சதால் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த தேங்காய் லட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பொருளுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக இன்றைக்கே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் Evangelin's Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் நம்ம நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.